Hello friends, welcome to Today Samayal. இன்றைக்கி நம்ம டுடே சமையலில் சுவையான அரிசி உப்புமா நல்லா உதிரி உதிரியாக எப்படி செய்யலான்னு தான் பார்க்க போகிறோம். பொதுவாகவே உப்புமா அப்படின்னாலே தலை தெறிக்க ஓடுவாங்க. அதுவும் ரவை உப்புமா உடம்புக்கு நல்லதும் கிடையாது. ஆனால் அரிசி உப்புமா நல்லா உதிரி உதிரியாக நான் சொல்கிற மெத்தடில் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லாருமே கேட்டு வாங்கி விரும்பி சாப்பிடுவாங்க. அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். கண்டிப்பாக இந்த ரெசிபியை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இது இப்போ நம்ம எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இது செய்யறதுக்கு முதல்ல ஒரு பாத்திரத்தில் ஒரு கப் பச்சரிசி, பச்சரிசி சாப்பாட்டு பச்சரிசின்னு கேட்டு வாங்கிக்கோங்க. ரேஷன் பச்சரிசியும் தாராளமாக பயன்படுத்திக்கலாம். அரிசியை வந்து முன்ன நாளே நீங்கள் ஒரு மூணு முறை நல்லா அலசிட்டு தண்ணியை வடிகிட்டு வெயிலில் காய வச்சு எடுத்துட்டாலும் ஓகே, இல்லை நேரடியாக பயன்படுத்தினாலும் ஓகே. நான் இன்றைக்கி நாலு பேருக்கு தேவையான அளவுக்கு செய்ய போகிறேன். சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு டீஸ்பூன் துவரம்பருப்பு, அரை டீஸ்பூன் மிளகு, ஒரு டீஸ்பூன் சீரகம் எல்லாத்தையும் சேர்த்துட்டு ஒரு முறை கலந்து விட்டுட்டு கொஞ்சமாக தண்ணீர் விட்டு நம்ம எல்லா பக்கமே அந்த அரிசி வந்து லைட்டாக ஊறி வரணும். அதுக்காக ரொம்ப நிறைய தண்ணி சேர்த்துடக்கூடாது, தெளித்து விடணும். ஒரு ரெண்டு ஸ்பூன் மூணு ஸ்பூன் அளவுக்கு மட்டும் இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு மூடி வச்சுருங்க. ஒரு பதினஞ்சு நிமிஷம் அப்படியே வந்து இருக்கட்டும். இப்போ பதினஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. இதை நம்ம திறந்து பார்க்கலாம். அந்த தண்ணியெல்லாம் இழுத்துட்டு அரிசி வந்து கொஞ்சமாக அப்படியே லைட்டாக ஊறி வந்திருக்கும். இப்போ இதை நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு பல்ஸ் மோடில் அரைச்சிக்கோங்க. அதாவது ரிவர்ஸ் மோடில், நம்ம எப்பயும் போல் அரைக்காமல் மிக்சியை வந்து ரிவர்ஸ் மோடில் அரைச்சிக்கோங்க. ரவை பதத்துக்கு கொண்டு வரணும். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி ரொம்ப நைஸாகவும் அரைச்சிடக்கூடாது, அப்புறம் மாவாக போயிடும். நம்ம என்ன தான் இந்த மாதிரி அரைச்சாலும் கொஞ்சம் மாவும் அது கூட சேர்ந்து தான் இருக்கும். அதனால் ஒரு சல்லடையை பயன்படுத்தி இந்த மாதிரி சலிச்சுட்டு எடுத்துக்கோங்க. அடுத்ததாக ஒரு கடாயில், கொஞ்சம் அடிகனமான கடாயாக இருந்தால் நல்லாயிருக்கும், அடியில் ஒட்டாமல் வரும். இல்லைன்னா நான்ஸ்டிக் கடாய் பயன்படுத்திக்கோங்க. நாலு டீஸ்பூன் போல் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. அப்போ தான் ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் நல்லா உதிரியாக வரும். மூணு டேபிள் ஸ்பூன் வேர்க்கடலை, இது வந்து ஆப்ஷனல், சேர்த்திங்கன்னா நல்லாயிருக்கும். சேர்த்துட்டு கொஞ்சம் நேரத்துக்கு மட்டும் வறுத்து விட்டுக்கோங்க. இப்போ ஒரு டீஸ்பூன் கடுகு, கடுகு பொரிஞ்சு வரும்பொழுது ஒரு டீஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு டீஸ்பூன் உளுந்தப்பருப்பு, அஞ்சுலேருந்து ஒரு ஆறு வரமிளகா உடச்சி விட்டுட்டு சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு நம்ம இதில் வரமிளகா தான் சேர்க்க போகிறோம், பச்சை மிளகா சேர்க்க போகிறது கிடையாது. அந்த மாதிரி மிளகு வந்து ஏற்கனவே சேர்த்துருக்கோம். கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை இலைகள், கொஞ்சமாக பெருங்காய பொடியும் சேர்த்துட்டு வதக்கி விட்டுக்கோங்க. அடுத்ததாக ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தை பொடிசாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. வெங்காயம் வந்து பொன்னிறமாக வதங்கி வரணும்னு கிடையாது, லைட்டாக கண்ணாடி பதத்துக்கு வதங்கி வந்தால் போதும். இப்போ இதில் நாலு டேபிள் ஸ்பூன் தேங்காய் துருகல் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அடுத்ததாக ஒரு கப் நம்ம அரிசி எடுத்திருந்தோம்ல, அதே கப்பால் நாலு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. அப்போ தான் வந்து அரிசி வந்து நல்லா வெந்து வரும். கூடவே தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு ஒரு முறை கலந்து விட்டுட்டு ஜஸ்ட் ஒரு கொதி வந்தால் மட்டும் போதும். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி ஒரு கொதி வரணும், ரொம்ப நேரம் கொதிக்க விடாதீங்க. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த அரிசி ரவையை இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கைவிடாமல் ஒரு முறை கலந்து விட்டுக்குங்க. ஸ்டவ்வை கம்ப்ளீட்டாக சிம்மில் வச்சுருங்க.
இப்போ இதை மூடி வச்சுருங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே ஸ்லோவாகவே வேகட்டும். அப்போ தான் அந்த அரிசி ரவை நல்லா வெந்து வரும். அதே மாதிரி இடையில இடையில எடுத்து கலந்து விடுங்க, இல்லைன்னா அடியில் போய் அப்படியே உக்காந்த மாதிரி ஆகிடும். இப்போ பாருங்கள், ஓரளவுக்கு தண்ணியெல்லாம் இழுத்துட்டு வெந்து வந்திருக்கு. இதை நம்ம இன்னும் நல்லா உதிரியாக கொண்டு வரணும். மறுபடியும் மூடி வச்சுட்டு ஸ்டவ் கம்ப்ளீட்டாக சிம்லேயே இருக்கட்டும். இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் அப்படியே இருக்கட்டும். அவ்வளோதான், நல்லா உதிரியான அரிசி உப்புமா ரெடி ஆயிடுச்சு. கடைசியாக ஒரு ஸ்பூன் தேங்காய் துருகலும் சேர்த்துட்டு ஒரு முறை கலந்து விட்டுக்கோங்க. இது வந்து தேங்காய் சட்னியோட தொட்டு சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும். இல்லைனா வந்து ரொம்ப ரொம்ப ஒரு பர்ஃபெக்டான காம்பினேஷன் எதுன்னு கேட்டிங்கன்னா கத்திரிக்காய் கொஸ்து. அந்த வீடியோ உங்களுக்கு நாளைக்கு நான் அப்லோட் பண்ணுறேன். சாப்பிடும்போது தேவாமிர்தமாக இருக்கும். நம்ம ரவை உப்புமா ட்ரை பண்ணுறதை விட இந்த மாதிரி அரிசி உப்புமா செய்து சாப்பிட்டோன்னா உடலுக்கு ரொம்ப நல்லது, ரொம்ப சுவையாகவும் இருக்கும். இப்போ பாருங்கள், அந்த உப்புமா எவ்வளோ நல்லா உதிரி உதிரியாக சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா உதிரியாக வரும். அந்த அரிசி அரைச்ச மாவோடு சேர்த்து போட்டிங்கன்னா கொஞ்சம் குழ குழப்பாக இருக்கிற மாதிரி இருக்கும். பட் நம்ம சலிச்சுட்டு சேர்க்கும் போது இந்த அளவுக்கு உங்களுக்கு நல்லா உதிரியாக ஒரு பர்ஃபெக்டான உப்புமா வந்து கிடைக்கும். ஈஸியான மெத்தட் தான், கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்கள் மற்றும் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட மறக்காமல் ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற டேஸ்டி ரெசிபிகளுக்கு நம்ம Todays Samayal இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் அந்த பெல் நோட்டிஃபிகேஷன் சிம்பிளை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Thank you.